கதை மூலம் ஆங்கிலம். This is our second story. Let's get started. ஒரு மனிதன் தவளைகளை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். அவன் எப்பொழுது குதிக்கச் சொன்னாலும் குதிப்பதற்கு ஒரு தவளையை பழக்கப்படுத்தினான். அவனுடைய ஆராய்ச்சியின் ஒரு பகுதியாக அந்த மனிதன் அந்த தவளையினுடைய ஒரு காலை வெட்டிவிட்டு குதி எனச் சொன்னான். அந்த தவளை குதித்தது. பிறகு தவளையினுடைய இரண்டாவது காலை வெட்டிவிட்டு குதி எனச் சொன்னான். தவளை வலியுடன் குதித்தது. மறுபடியும் அவன் தவளையினுடைய மூன்றாவது காலை வெட்டிவிட்டு குதி எனச் சொன்னான். அந்த தவளை மீதமுள்ள அதனுடைய ஒரு காலை பயன்படுத்தி குதித்தது. அவன் நான்காவது காலை வெட்டிவிட்டு குதிக்கச் சொன்ன பொழுது தவளையால் நகர முடியவில்லை. அவன் தவளையை நோக்கி கத்திக்கொண்டே இருந்தான். தவளையால் குதிப்பதற்கு முடியவில்லை. எனவே அவன் ஆராய்ச்சி முடிவை இப்படி எழுதினான்: தவளையின் நான்கு கால்களையும் நீங்கள் வெட்டிவிட்டால் தவளைக்கு காது கேட்காது. இப்படித்தான் நம் புரிதலும் வாழ்க்கையும் இருக்கிறது. ஓகே, இதுதான் இதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண போறோம். Let's get started. ஒரு மனிதன் தவளைகளை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டு இருந்தான். சோ ஆராய்ச்சி செய்து கொண்டு இருந்தான் அப்படிங்கிறது என்ன டென்ஸ்? பாஸ்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் இல்லையா? சோ ஆராய்ச்சி பண்ணுதல் அப்படிங்கிற வினைச்சொல், ஆராய்ச்சி செய்தல் அப்படிங்கிறதுக்கு ரிசர்ச். ஓகேயா? ரிசர்ச், ஆராய்ச்சி செய்தல். ஓகே, ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான் ஒரு மனிதன், அ மனிதன் மேன். ஓகே, பற்றி அப்படிங்கிறதுக்கு அபவுட். தவளைகள்னு வந்திருக்கு, அப்போ ப்ளூரல் இல்லையா? So frogs. Okay, இப்ப எப்படி வரும்? ஒரு மனிதன் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான் பற்றி தவளைகள்னு வரும். இதுதான் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன். சரியா? நம்ம எழுதலாமா? மேன் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். அதுக்கு என்னது, எப்படி எழுதணும்? Was researching. A man was researching. அடுத்து அபவுட் போடுங்க, அபவுட் ஃப்ராக்ஸ். ஸோ ஒரு மனிதன் தவளைகளை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தான். A man was researching about frogs. Okay, got it? Next line போலாமா? ஓகே. அவன் எப்பொழுது குதிக்க சொன்னாலும் குதிப்பதற்கு ஒரு தவளையை பழக்கப்படுத்தினான். இது என்ன டென்ஸ்ல இருக்கு? ஹோலா பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. பழக்கப்படுத்தினான், பாஸ்ட் டென்ஸ் இல்லையா? சோ பழக்கப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கான வினைச்சொல் என்ன? என்ன பழக்கப்படுத்துதல்? ட்ரெயின். ட்ரெயின். ஓகேயா? ட்ரெயினோட பாஸ்ட் டென்ஸ் ட்ரெயின்டு, பழக்கப்படுத்தினான், பாஸ்ட் டென்ஸ். ஓகேயா? சோ எதை பழக்கப்படுத்தினான்? ஒரு தவளை, அ தவளை, ஃப்ராக்.
ஓகேயா? குதிப்பதற்கு, கு அப்படின்னு வந்திருக்கு. அப்ப டு குதிக்கிறதுக்கான வேர்ப் என்ன? ஜம்ப். ஓகே, இப்படி வந்துச்சா? அப்போ இந்த நெக்ஸ்ட் லைன் பாருங்க. அவன் எப்பொழுது குதிக்க சொன்னாலும், இதை எப்படி பண்ணலாம்? ஹி அவன், எப்பொழுது அப்படிங்கிறதுக்கு வென் இல்லையா? குதிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஜம்ப். சரி, சொன்னாலும், அப்ப இது பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு இல்லையா? அப்ப சொல்றதுக்கான வினைச்சொல் சே. சேயோட பாஸ்ட் டென்ஸ் செட். ஓகே, சொன்னாலும் இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு, என்ன நான் சொல்றேன். சோ சொன்னாலும் அப்படின்னு வந்திருக்கு. எப்பொழுது சொன்னாலும் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த வென் என்னவா மாறும் அப்படின்னா வென்னவர்னு மாறும். ஓகேயா? சோ வென்னவர். இப்போ சென்டென்ஸ் எப்படின்னா, அவன் குதிப்பதற்கு ஒரு தவளையை பழக்கப்படுத்தினான். எப்பொழுது குதிக்க சொன்னாலும் அவன், இங்க ஒரு அவன் வரும். அவன் குதிப்பதற்கு எப்பொழுது குதிக்க சொன்னாலும் குதிப்பதற்கு ஒரு தவளையை அவன் பழக்கப்படுத்தினான். சரி, அவன் மறந்தாச்சு, அவன் ஹி. ஓகேயா? இப்ப எப்படி வரும் அப்படின்னா, அவன் பழக்கப்படுத்தினான் ஒரு தவளையை குதிப்பதற்கு எப்பொழுது குதிக்க சொன்னாலும்னு வரும். பண்ணலாமா? எப்படி? He trained a frog. He trained a frog. Okay, அவன் குதிப்பதற்கு frog, அவன் பழக்கப்படுத்தினான் ஒரு தவளையை டு ஜம்ப். எதற்கு பழக்கப்படுத்தினான்? ஜம்ப் பண்றதுக்கு. இப்ப அடுத்த லைன் எப்படி வரும்னா, whenever he said jump. அழகா இருக்கா? Whenever no, எப்பொழுது அவன் சொன்னாலும் குதிக்கன்னு வரும். சரியா? So whenever he said jump. புரிஞ்சுச்சா? புரிஞ்சுச்சா? அவன் எப்பொழுது குதிக்க சொன்னாலும் குதிப்பதற்கு ஒரு தவளையை அவன் பழக்கப்படுத்தினான். He trained the frog to jump whenever he said jump. Okay, got it? புரிஞ்சுதா? ஓகே, நெக்ஸ்ட் லைன் போலாமா? ஓகே, சென்டென்ஸ் பாருங்க. ஆராய்ச்சியினுடைய ஒரு பகுதியாக அந்த மனிதன் தவளையினுடைய ஒரு காலை வெட்டிவிட்டு குதி என சொன்னான். சொன்னான், இது என்ன டென்ஸ்ல இருக்கு? பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கு. சொன்னான் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி தெரியும், செட். செட். ஓகேயா? சோ அந்த மனிதன், அந்த மனிதனுக்கு வந்து the man. Okay, தவளையினுடைய ஒரு கால் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன? தவளையினுடைய ஒரு கால், இது எல்லாத்துக்கும் சேர்த்தே one of the frog's leg. தவளையினுடைய அப்படின்னு வருதுனால ஃப்ராக்ஸ் லெக் இல்லையா? So one of the frog's leg. So இங்க மேல பாருங்க, ஆராய்ச்சியினுடைய ஒரு பகுதி, ஆராய்ச்சியினுடைய. ஸோ லைக் இது என்ன வரும்? ஆராய்ச்சிக்கு இங்கிலீஷ்ல என்ன? ரிசர்ச்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ரிசர்ச், ரிசர்ச் உடைய அப்படின்னு வந்திருக்கு. உடைய அப்படின்னா ஆஃப், ஏற்கனவே நமக்கு தெரியும். ஸோ ஒரு பகுதி, பகுதிக்கு இங்கிலீஷ்ல என்ன? பார்ட். ஓகேயா? சோ தவளையினுடைய இது வெட்டி விட்டு குதி என்ன? வெட்டி விட்டு முதல்ல வெட்டுறான், அடுத்து குதின்னு சொல்றான். ரெண்டு இன்சிடென்ட் இருக்கு. இதனால கட் ஆஃப், வெட்டுறதுக்கு வந்து கட் ஆஃப். அப்புறம் என்ன செய்யறது? வெட்டி விட்டு குதின்னு சொன்னதுனால கட் ஆஃப் அண்ட் குதிக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல ஜம்ப். இப்போ சென்டென்ஸ் எப்படி வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். சோ ஆராய்ச்சியினுடைய ஒரு பகுதியாக முதல்ல வரணும். சோ ஆஸ் ஒரு பகுதியாக, இந்த இதை மறந்துட்ட பத்தியா? ஆக அஸ் அஸ் வரும் ஆக. ஓகே, இப்போ எப்படி சென்டென்ஸ் வரும் அப்படின்னா as a part of research, as a part of research என்ன பண்ணான்? The man cut off one of the frog's leg அப்படின்னு வரும். The man cut off one of the frog's leg, frog's leg இல்லையா? தவளையினுடைய கால், frog's leg and said, மேலும் சொன்னான். And said அப்படின்னா வெட்டிட்டு சொன்னான். வெட்டிட்டு சொன்னாங்கிறதுனால frog cut off the frog leg and said jump. ஈஸியா இருக்கா? ஆராய்ச்சியினுடைய ஒரு பகுதியாக அந்த மனிதன் தவளையினுடைய ஒரு காலை வெட்டிவிட்டு குதி என சொன்னான். As a part of research, the man cut off one of the frog leg and said jump. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போலாமா? ஓகே, அந்த தவளை குதித்தது. அவன் வெட்டிட்டு குதின்னு சொல்றான். அப்போ அந்த தவளை என்ன பண்ணுது? ஜம்ப் பண்ணுது. குதித்தது அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ், ஜம்ப்டு. ஓகே, அந்த தவளை, த தவளைக்கு என்ன? ஃப்ராக். அவ்வளவுதான், easy. The frog jumped, the frog jumped. அந்த தவளை குதித்தது. காலை வெட்டிட்டு குதின்னு சொல்றான். ஒரு காலை வெட்டிட்டு குதின்னு சொன்னாலும் அந்த தவளை குதிக்கிறது, குதிச்சிச்சு. The frog jumped. Okay, next line பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பாருங்க. பிறகு அவன் அந்த தவளையினுடைய இரண்டாவது காலை வெட்டி விட்டு குதியென சொன்னான். பிறகு தென், அதேதான் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல வந்த மாதிரி தான். ஹி அந்த தவளையினுடைய இரண்டாவது கால் அப்படிங்கும்போது என்ன வரும் அப்படின்னா த ஃப்ராக்ஸ், தவளையினுடைய அப்படிங்கிறதுனால the frog's second leg, second leg. ஓகேயா? The frog second leg. வெட்டி விட்டு குதி என சொன்னான். சொன்னானுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும் செட். குதிங்கிறதுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும் ஜம்ப். ஓகே, அப்படியே பார்த்து, அதாவது ப்ரீவியஸ்ல பார்த்தோம்ல, அதாவது வெட்டி விட்டு குதின்னு சொன்னான். வெட்டுறதுக்கு வந்து கட் ஆஃப், வெட்டிட்டு குதின்னு சொன்னான் அப்படிங்கிறதுனால கட் ஆஃப் அண்ட் ஜம்ப். ஏன்னா வெட்டிட்டு சொன்னான், cut off and said jump. ஓகேயா? இப்போ நம்ம எப்படி பார்க்கலாம்? பிறகு அவன் சொன்னான் அப்படிங்கிறத கொண்டு வாங்க. தென், சாரி இது தென்னு. ஓகே, தென் அவன் சொன்னான், he ஃபர்ஸ்ட் என்ன சொன்னான்னு வரக்கூடாது, வெட்டிட்டு சொன்னான். He cut off. எதை வெட்டிட்டு சொன்னான்? Cut off the frog second leg. The frog's second leg. அப்புறம் தான் சொன்னான். And said jump. புரிஞ்சுச்சா? Got it? So பிறகு அவன் அந்த தவளையுடைய இரண்டாவது காலை வெட்டி விட்டு குதி என சொன்னான். அப்படிங்கிறது எப்படி வரும்? Then he cut off the frog second leg and said jump. புரிஞ்சுச்சா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பாருங்க, அந்த தவளை வலியுடன் குதித்தது. முதல்ல ஃபர்ஸ்ட் காலை வெட்டினா அது குதிச்சிச்சு. செகண்ட் காலையும் அவன் வெட்டிட்டான். அப்பவும் அந்த தவளை என்ன பண்ணுது? அந்த தவளை வலியுடன் குதித்தது. குதித்ததுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும், பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கிறதுனால ஜம்ப்டு. அந்த தவளைக்கும் நமக்கு இங்கிலீஷ்ல தெரியும் த ஃப்ராக். வலிக்கு வந்து இங்கிலீஷ்ல நமக்கு தெரியும், வலியுடன், உடன் இருக்கிறதுனால வித்து. சரியா? இப்ப எப்படி வரும்? அந்த தவளை வலியுடன் குதித்ததுக்கு வந்து த ஃப்ராக், அந்த தவளை குதித்தது வலியுடன் வரும். The frog jumped with pain. Okay, the frog jumped with pain அப்படின்னா அந்த தவளை வலியோட குதிச்சிச்சு. என்னது குதிச்சிச்சு வருது? தாவு தானே செய்யும் அப்படிலாம் எல்லாம் ஒண்ணுதான். தாவுறது குதிக்கிறது எல்லாமே ஒண்ணுதான். சரியா? ஓகே, சோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. மறுபடியும் அவன் அந்த தவளையினுடைய மூன்றாவது காலை வெட்டி விட்டு குதியென சொன்னான். அதே மாதிரிதான் ஒன்னே ஒண்ணு எக்ஸ்ட்ராவா வந்திருக்கு. மறுபடியும் அகெயின், மறுபடியும்னா அகெயின். ஓகே, அதே சென்டென்ஸ் தான், ஆனா தவளையினுடைய மூன்றாவது கால் இப்போ. அப்ப என்ன வரும்? அந்த தவளையினுடைய, த ஃப்ராக்ஸ், தவளையினுடைய அப்பாஸ்ட்ரஃபி போட்டு எஸ் போட்டாச்சு. The frog's third leg. Okay, Heena அவன், வெட்டி விட்டு அப்படிங்கிறதுனால வெட்டுறதுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? கட் ஆஃப். குதிக்கிறதுக்கு ஜம்ப். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சொன்னான்னா செட்டு. அப்போ வெட்டிட்டு சொன்னான் அப்படிங்கிறதுனால கட் ஆஃப் அண்ட் செட்டுன்னு சொல்லணும். ஓகேயா? So cut off and set. Okay, அதே தான் மறுபடியும் இப்போ வரப்போகுது. அகெயின், மறுபடியும் அவன் தவளையினுடைய காலை வெட்டினான். அந்த அவன் the he he okay he cut off வெட்டினான். எது? The frog's third leg. The frog's third leg வெட்டிட்டு சொன்னான் அப்படிங்கிறதுனால அண்ட் செட் ஜம்ப். ஈஸியா இருக்கா? மறுபடியும் மூணாவது லெக்கை வெட்டிட்டு சொன்னான், குதி அப்படின்னு சொன்னான், தாவு அப்படின்னு சொன்னான். Again he cut off the frog's third leg and said jump அப்படின்னா மறுபடியும் அவன் அந்த தவளையினுடைய மூன்றாவது காலை வெட்டி விட்டு குதி என சொன்னான். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சென்டென்ஸ் போலாமா? ஓகே.
நெக்ஸ்ட் லைன் பாருங்க. அந்த தவளை அதனுடைய ஒரு மீதமுள்ள காலை பயன்படுத்தி குதித்தது. இப்ப மூணாவது காலையும் நம்ம மனுஷன் என்ன பண்ணிட்டான்? வெட்டிட்டான். வெட்டிட்டு ஜம்ப் அப்படின்றான். இப்போ வந்து ஒன்னே ஒரே ஒரு லெக் மட்டும் தான் மிச்சம் இருக்கு காலுன்னு சொல்லி. அந்த ஒத்த காலை வச்சும் அது என்ன பண்ணுது? ஜம்ப் பண்ணுது. அதான் ஒண்ணு இதோடது. த தவளை, அதாவது த ஃப்ராக், அந்த தவளை த ஃப்ராக், அதனுடைய இங்கிலீஷ்ல என்ன? It's. It's okay. ஒரு மீதமுள்ள கால், ஒன் ரிமைனிங், மீதமுள்ளங்கிறது ரிமைனிங், கால்க்கு லெக், பயன்படுத்தி அப்படிங்கிறதுக்கு யூசிங், குதித்ததுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும் ஜம்ப்டு. இப்ப எப்படி வரும் அப்படின்னா, அந்த தவளை குதித்தது பயன்படுத்தி அதனுடைய ஒரு மீதமுள்ள காலைன்னு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல வரும். இப்படிதான் வரும், வேற வழி இல்லை. நம்ம இப்படிதான் த ஃப்ராக், ஓகே, அடுத்து ஜம்ப்ட் போடுங்க. த ஃப்ராக் ஜம்ப்ட் பயன்படுத்தி யூசிங் எதை? அதனுடைய one remaining leg, its one remaining leg. ஓகேயா? புரிஞ்சுச்சா? அந்த தவளை அதனுடைய ஒரு மீதமுள்ள காலை பயன்படுத்தி குதித்தது. The frog jumped using its one remaining leg. புரிஞ்சுச்சா? இதுதான் டிரான்ஸ்லேஷன். ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம். ம்? முதல்ல இது என்ன டென்ஸ்? அவன் நான்காவது காலை வெட்டி விட்டு குதிக்க சொன்ன போது தவளையால் நகர முடியவில்லை. பாஸ்ட் டென்ஸ்ல தான் எல்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு கதை சொல்லும்போது மேக்சிமம் இது பாஸ்ட் டென்ஸ்ல தான் நம்ம சொல்லுவோம். பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் கண்டினியூவஸ் இதை யூஸ் பண்ணி தான். ஸோ நகர்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன? மூவ். முடியவில்லைக்கு could not. ஓகேயா? தவளைக்கு நம்ம தெரியும் ஃப்ராக். இப்போ இந்த இடத்துல பொழுது அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்திருக்கு பாத்தீங்களா? ஸோ எப்பொழுது அப்படின்னு வந்தா when use பண்ணுவோம். சென்டென்ஸோட மிடில்ல இது பொழுதுன்னு வரும்போது இந்த இடத்துல வென்னு தான் வரும். அவன்னா ஈ. நான்காவது கால், நான்காவது கால்னா fourth leg. Okay, fourth leg. ஓகேயா? ஸோ வெட்டிட்டு குதிக்க சொன்னா, வெட்டிட்டு குதிக்க சொன்னா பொழுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெட்டி விட்டுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும் கட் ஆஃப். ஓகேயா? குதிக்கிறதுக்கும் நமக்கு தெரியும் ஜம்ப், சொல்றதுக்கும் நம்ம பார்த்துட்டோம் ஜம்ப். அப்போ இது எப்படி வரும் அப்படின்னா, அவன் when he cut off and said jump, uh, so cut off the fourth leg. Okay, the fourth leg. ஓகேயா? அவன், நான் இப்போ இப்படி சொல்றேன், when he cut off, okay, எதை கட் பண்ணான்? The fourth leg.
ஃபோர்த் லெக்கை கட் பண்ணிட்டு சொன்ன பொழுது, okay, fourth leg and said jump. மறுபடியும் அதே மாதிரி தான். ஓகேயா? திரும்பவும் பண்றான், நாலாவது காலையும் வெட்டுறான். ஸோ வெட்டின பொழுது, வெட்டிட்டு ஜம்ப்னு சொன்ன பொழுது, when he cut off the fourth leg and said jump, என்னாச்சு? அந்த தவளையால், அந்த தவளைன்னு வரும், அந்த தவளையால், the frog, okay, the frog could not move. Okay, the frog could not move. நாலு காலையும் வெட்டினா எப்படி நகர முடியும் இல்லையா? எல்லாத்தையும் வெட்டிட்டு வெட்டிட்டு அவன் செக் பண்றான். இப்ப நாலாவது காலை வெட்டிட்டு குதி அப்படின்றான். ஆனா தவளையால என்ன பண்ண முடியல? நகர முடியல. ஒரு காலாவது இருக்கும்ல ஜம்ப் பண்றதுக்கு, ஒண்ணுமே இல்லை. So when he cut off the fourth leg and said jump, the fourth sorry like the frog could not move. தவளையால நகர முடியல. ஓகே, சோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பாருங்க, அவன் தவளையை நோக்கி கத்திக்கொண்டே இருந்தான், தவளையால் குதிக்க முடியவில்லை. இப்ப வந்து முடியவில்லைக்கு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்ல, could not இல்லையா? குதிக்கிறதுக்கும் நமக்கு தெரியும் ஜம்ப், தவளைக்கு நமக்கு தெரியும் ஃப்ராக், அந்த தவளை. ஓகே, அந்த தவளை, த ஃப்ராக். ஓகே, இப்ப என்ன பண்றான்? நாலு காலையும் வெட்டிட்டு குதி குதி குதின்னு கத்திட்டே இருக்கான். சோ அவன் தவளையை நோக்கி கத்திக்கொண்டே இருந்தான். இந்த இடத்துல கத்துறதுக்கு வந்து இங்கிலீஷ்ல ஷவுட்டிங் அப்படின்னு கத்துறது. எதுக்கு இப்படி கத்துற அப்படின்னு சொல்லுவாங்க, ஷவுட்டிங். அவன்னா ஹி, தவளைங்க நமக்கு தெரியும். Okay, shout the frog. Okay, நோக்கிக்கு வந்து நீங்க அட்டு போட்டாலும் ஓகே தான். ஓகே, ஷவுட்டிங் கொண்டே இரு அப்படின்னு அப்படின்னு இருக்கிறதுக்கெல்லாம், கொண்டிரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் கீப்புன்னு சொல்லுவோம். ஆனா இந்த விஷய இந்த இடத்துல வந்து கத்தி கொண்டே இருந்தான் அப்படிங்கும்போது கெப்ட், பாஸ்ட் டென்ஸ். ஓகேயா? இது எப்படி வரும் அப்படின்னா, அவன் தவளையை நோக்கி கத்தி கொண்டே இருந்தான். He kept shouting at the frog. He kept shouting at the frog. The frog could not jump. புரிஞ்சுச்சா? எல்லாம் பண்ணுவானா, பண்ணிட்டு செய்யி செய்யின்னு சொன்னா எப்படி செய்ய முடியும் இல்லையா? சோ லைக் அவன் கத்திட்டே இருக்கான், ஏய் குதி ஏய் குதி அப்படின்னா எப்படி குதிக்க முடியும்? The frog could not jump. அதால குதிக்க முடியல. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பாருங்க, எனவே அவன் ஆராய்ச்சியின் முடிவை இப்படி எழுதினான். எனவே அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? சோ. அவன் ஹி, ஆராய்ச்சி முடிவு, ஆராய்ச்சி முடிவுக்கு வந்து ரிசர்ச் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ முடிவுக்கு வந்து கன்க்ளூஷன்.
இப்படி அப்படிங்கிறதுக்கு லைக் this. எழுதினான் அப்படிங்கிறது ரோட். ரைட்டோட பாஸ்ட் டென்ஸ் ரோட். இது பாஸ்ட் டென்ஸ்ங்கிறதுனால ரோட். அப்ப இது எப்படி வரும் அப்படின்னா, so he wrote like, okay, he so he wrote என்ன எழுதினா? Research conclusion. Okay, research conclusion. Okay, conclusion like this. இந்த மாதிரி எழுதுனா, இப்படி எழுதினான் அப்படிங்கிறது எப்படி எழுதுனா பாருங்க. So he wrote research conclusion like this. நீங்கள்னா you. Okay, வெட்டி விட்டால் ஆல் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ ஆல்னு வரும்போதுலாம் இஃப் முன்னாடி வருதுன்னு அர்த்தம். வெட்டுறதுக்கு இங்கிலீஷ்ல நம்ம ஏற்கனவே பார்த்தோம் கட் ஆஃப். ஓகே, தவளையினுடைய நான்கு கால்கள் அப்படின்னு வரும்போது த ஃப்ராக்ஸ் ஃபோர் லெக் அப்படின்னு போடலாம். The four legs of the ஃப்ராக்னு போடலாம். ஓகேயா? ஸோ ஓகே, நம்ம என்னன்னு எழுதலாம்? If you cut off, வெட்டி விட்டால் எதை? The four legs of the ஃப்ராக்னு போடலாம். Okay, the four legs of the frog. எப்படி நீங்க தவளையோட நாலு காலையும் வெட்டிட்டீங்கன்னு வைங்களேன், தவளைக்கு காது கேட்காது. எப்படி பாத்தீங்களா? சூப்பரான ரிசல்ட் இதோட ரிசர்ச் கன்க்ளூஷன். இதுதான் ரிசர்ச் கன்க்ளூஷன். தவளைக்கு காது கேட்காது. இப்போ ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா நான் உங்களுக்கு? இந்த தவளைக்கு காது கேட்காதுங்கிறத நம்ம லிட்டரலி டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. அதனால எப்படி எழுதணும்னு நான் சொல்றேன். வெட்டிட்டீங்கன்னா the frog will become ஆகிவிடும். Will becomeனா ஆகுறது. Will become deaf. Deafனா உங்களுக்கு தெரியும்ல, காது கேட்காது. ஓகேயா? இப்ப புரிஞ்சுச்சா? நீங்க தவளையோட நாலு காலையும் வெட்டிட்டீங்கன்னா தவளைக்கு காது கேட்காதுன்னு என்ன ஒரு ஆராய்ச்சி. ஓகே இல்லையா? சோ இதுதான் ஆராய்ச்சியின் முடிவுன்னு அவங்க வந்து ரிசர்ச்சை முடிச்சாச்சு. Okay, so he wrote research conclusion like this: if you cut off the four legs of the frog, the frog will become deaf. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஓகே, இதோட மாரல் ஆஃப் the story என்னன்னு பார்க்கலாமா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இல்லையா? ஓகே, பார்க்கலாம். மாரல் ஆஃப் the story என்ன? இப்படித்தான் நம்ம வாழ்க்கையும் புரிதலும் இருக்கு. எப்படி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பார்த்துட்டு இருப்போம். ஓகே, இப்படித்தான் இருக்கிறது. ஓகே, இதுக்கு என்ன அப்படின்னா this is how, இப்படித்தான் இருக்கிறது. This is how. எது இருக்கிறது? நம் வாழ்க்கை. நம்னா அவர், வாழ்க்கைனா லைஃப். வாழ்க்கையும் புரிதலும் அப்படின்னு வந்ததுனால லைஃப் அண்ட் புரிதல்னா understanding. Okay okay this is how our life and understanding, இல்லையா? அந்த தவளைக்கு தவளையோட காலை வெட்டி வெட்டிட்டு ஆஹ் கடைசியில என்ன முடிவு? காது கேட்கல தவளைக்கு அப்படின்னு எழுதுன மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் நம்ம புரிதலும் இருக்குது அப்படிங்கிறது ஜஸ்ட் ஃபார் ஃபன், சரியா? சரி, ஓகே, இந்த மாதிரி எல்லாம் நம்ம இங்கிலீஷ் கத்துக்கலாம், சரியா? This is how our life and understanding. Story பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட் அண்ட் அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். Thank you, bye, take care.